மலாடு மேற்கு ஒர்லம் அய்யா வைகுண்டர் தாங்கலில் 13வது ஆண்டு விழா மற்றும் அய்யா வைகுண்டர் 193வது உதய திருவிழா ஆகியன கோலாகலமாக நடைபெற்றது. மாசி 19 மற்றும் மார்ச் 3 திங்கட்கிழமை வல்லனை காலனி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காலை 7 மணிக்கு பதம் இடுதல், ஆக்சா கடற்கரை, 9 மணிக்கு கொடியழைப்பு நடைபெற்றது. பக்தர்கள் மேளதாளத்துடன் பட்டாசுகள் வெடித்து ஊர்வலமாக வந்தனர். 9:30 மணிக்கு பால் பாயசம் தர்மம், மதியம் 12 மணிக்கு உச்சிப்படிப்பு, அலங்கார பணிவிடை, அன்ன தர்மம் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு திருவிளக்கு பணிவிடை, இரவு 8 மணிக்கு உகப்படிப்பு, அலங்கார பணிவிடை, 9:30 மணிக்கு அன்ன தர்மம் நடைபெற்றது. மாசி 20 மற்றும் மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஐயா உதய திருநாள் விழாவை முன்னிட்டு காலை 7 மணிக்கு ஐயா உதயம், 7:30 மணிக்கு உகப்படிப்பு, 9 மணிக்கு பால் பாயாசம் தர்மம், மதியம் 12 மணிக்கு உச்சிப்படிப்பு, அலங்கார பணிவிடை, அன்ன தர்மம் நடைபெற்றது. பிற்பகல் 3 மணிக்கு ஐயா கருட வாகனத்தில் உலா வருதல், இரவு 9 மணிக்கு உகப்படிப்பு, 10 மணிக்கு அன்ன தர்மம் நடைபெற்றது. இதில் அன்புகொடி மக்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். 1008ஆம் ஆண்டு மாசி 20இல் எம்பெருமான் நாராயணமூர்த்திக்கும் அம்மை மகாலட்சுமிக்கும் மகனாக திருச்செந்தூர் கடலினில் இருந்து வைகுண்ட சாமியாக திரு அவதாரம் செய்தார் ஐயா வைகுண்டர். திருவிழாவை முன்னிட்டு வைகுண்டர் தாங்கல் மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒர்லம் தாங்கலின் நிர்வாக கமிட்டியினர் தலைவர் பி. தர்மராஜ், செயலாளர் ஏ. சேர்மலிங்கம், பொருளாளர் பி. தர்மராஜ், ஆலோசகர்கள் V. Kamal, T. Jayapal, S. Ramadoss, M. Paldurai, A. Muthukrishnan, பணிவிடையாளர்கள் S. Rajadurai, G. Palani, S. Lakshmanan, S. Murugesan, P. Ramakani, V. Sudhan, R. Narayanakumar ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.